The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய isha yoga மையத்தின் மீதான குற்றச்சாட்டுகள், புகார்கள் அப்படின்றது தொடர்ச்சியா வந்துகிட்டே தான் இருக்கு. அந்த மையத்திலேயே இருந்த ஆசிரியர்கள், பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர்கள், படித்த மாணவர்கள் அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியான புகார்களை தெரிவிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமா பெங்களூருவை சேர்ந்த ஒரு பெண்மணி அவங்களுடைய குழந்தைக்கு isha yoga மையத்துல பாலியல் வன்கொடுமை கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியான புகார்கள்லாம் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இது சம்பந்தமா பெரிய அளவில் மற்ற ஊடகங்கள் பேசாம இருக்கக்கூடிய சூழல்ல நக்கீரன் நிறுவனம் தொடர்ச்சியா இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. isha yoga மையத்துல என்ன மாதிரியான விதிமுறை மீறல்கள்லாம் இருக்கு அப்படின்றத தொடர்ச்சியா அவங்க பல சீரியஸான முக்கியமான தகவல்களா அவங்களுடைய யூடியூப் பக்கங்கள்ல போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் யூடியூபரான ஷியாம் மீரா சிங்கும் இதே மாதிரியான வீடியோக்களை isha yoga மையம் சம்பந்தமான விஷயங்களை நிறைய தகவல்களை திரட்டி பாதிக்கப்பட்டவங்களோட பேட்டிலாம் எடுத்து அது பத்தின விஷயங்களையும் அவர் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி இந்த செய்திகளை வெளியே வரவிடாம தடுக்கணும் அப்படின்றதுக்காக ஜக்கி வாசுதேவும் சரி, அதே மாதிரி isha yoga மையமும் சரி நிறைய முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுல மிக முக்கியமானதுதான் நீதிமன்றங்களை நாடுறது அப்படின்றது. ஏற்கனவே டெல்லி உயர் நீதிமன்றத்துல நான் ஏற்கனவே குறிப்பிட்ட நக்கீரன் கோபால் மாதிரியான இந்த isha yoga மையத்துக்கு எதிரான செய்திகளை வெளியிடக்கூடியவங்களை நீதிமன்றத்திற்கு அவங்க இழுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பல கோடி ரூபாய் நஷ்ட ஈடும் கேட்டிருக்காங்க. ஏன் நக்கீரன் கோபால் அவர்கிட்ட இருந்து isha yoga மையம் 3 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுல சில வழக்குகள்ல isha yoga மையத்துக்கு ஃபேவரான ஆர்டர்ஸ் அப்படின்றதும் கிடைச்சிருக்கு. ஆனா நக்கீரன் கோபாலை பொறுத்த வரைக்கும் இந்த எதிர்ப்புகள் எதுக்கும் சலிக்காம தொடர்ச்சியா isha yoga மையத்துல நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி வீடியோக்களை அவர் வெளியிட்டுக்கிட்டே தான் இருந்தாரு. இந்த சூழல்ல தான் உச்சநீதிமன்றத்துல அவசர வழக்கா isha yoga மையம் மிக முக்கியமான ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க. நக்கீரன் கோபால் மாதிரியான சிலர் எங்களுடைய நிறுவனத்துக்கு எதிரான கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க, செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க, அது எல்லாத்தையும் உடனடியா தடுத்து நிறுத்தணும், ஏன்னா எங்களுடைய ரெப்புடேஷனே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 16/5/2025 அன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய இரண்டாவது மூத்த நீதிபதியா இருக்கக்கூடிய நீதிபதி சூரியகாந்த் அமர்வு முன்னாடி போய் இந்த வழக்கை உடனடியா விசாரணைக்கு எடுத்துக்கோங்க அப்படின்ற கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. இந்த கோரிக்கை உடனடியா பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டிருக்கு. இவங்க கோரிக்கை வைத்ததுல இருந்து அடுத்த 5வது நாள் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் தெரியுமா isha yoga மையத்துக்காக அப்பியர் ஆனது? இந்தியாவிலேயே அதிக காஸ்ட்லியான ஒரு வழக்கறிஞரா பார்க்கக்கூடிய முகுல் ரோஹத்கி அவர்கள் தான் இந்த கேஸுக்காக isha yoga மையத்துக்காக அப்பியர் ஆயிருக்கிறாரு. ஸோ இவ்வளவு தூரம் தங்களுக்கு எதிரான சின்ன சின்ன செய்திகளையும் கூட, சின்ன சின்ன யூடியூபர்களையும் கூட எப்படியாவது முடக்கிடணும் அப்படின்றதுல isha yoga மையம் ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. அந்த தீவிரத்தன்மையுடைய ஒரு எக்ஸ்டெண்ட் வெர்ஷன் தான் இப்போ உச்சநீதிமன்றத்துல isha yoga மையம் தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய வழக்கு. இதுல நக்கீரன் கோபாலும் சும்மா இல்லை. ஏற்கனவே டெல்லி உயர் நீதிமன்றத்துல isha yoga மையம் நக்கீரன் கோபாலுக்கு எதிராக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த கேஸை டெல்லியில விசாரிக்காதீங்க, எங்க ஊருக்கு அனுப்பி வைங்க, சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை மாற்றுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. அந்த கோரிக்கை உச்ச நீதிமன்றத்துல கிட்டத்தட்ட பல மாதங்களா நிலுவையிலேயே இருந்துட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ நக்கீரன் கோபால் போட்ட வழக்குல முதல்ல ஆர்டர் வரப்போதா, இல்ல isha yoga மையம் நிவாரணம் கேட்ட வழக்குல முதல்ல ஆர்டர் வரப்போதா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. isha yoga மையத்தின் மீதான இப்படியான குற்றச்சாட்டுகளையும் அவங்க மீது வைக்கக்கூடிய இப்படியான விமர்சனங்களையும் வெளிவரக்கூடிய செய்திகளையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல இல்ல இதெல்லாம் பொய் செய்திங்க, இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்படணும், isha yoga மையம் இந்த விவகாரத்துல எடுக்கிற நடவடிக்கை எல்லாம் சரியானதுதான் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? இந்த விவகாரத்தை உங்களுக்கு என்ன கருத்து தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.